ஈரோடு இடைத்தேர்தல் வெற்றி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தீர்மானத்தை எல்லாருக்கும் தெரிஞ்சதா, புதுசாக ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சியில் பிரதான எதிர்கட்சியில் எதுவும் நிற்காத நிலையில ஒரு எளிதான வெற்றிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அது அங்கே ஈரோடு மக்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி மேலேயும் முதல்வர், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மேலே இருக்கிற நம்பிக்கை அது காமிக்குது.
அதிமுக வலு இழந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்களே,
யார் வலு
திமுக அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதிமுக பொறுத்தவரை ஈரோட்டில் தேர்தல் நிற்காதனால அது வலுவுங்கிறது.
இல்லை. ஈரோடு இடைத்தேர்தல் பொறுத்த வரைக்கும் அதிமுக மட்டுமில்லை, எதிர்கட்சிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தலில் வந்து நிற்க வேண்டியது ஒரு ஜனநாயக கடமை. அவங்க வந்து அது ஒரு ஒரு இடைத்தேர்தலில் அது ஒரு முக்கியமான கட்சி, எம்ஜிஆர் கண்ட இயக்கம். அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும் ஈரோடு இடைத்தேர்தலில் அவங்க நின்றுக்கணுங்கிறதான். அது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு நல்லது. ஏன்னா எப்படி ஒரு ஒரு வலுவான ஆளுங்கட்சி இருக்கிறோ அதே மாதிரி ஒரு வலுவான எதிர்கட்சி இருக்கிறதா ஜனநாயகத்துக்கு நல்லது. அதை இடைத்தேர்தலை புறக்கணித்தது பொறுத்த வரைக்கும் அது அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு பலவீனத்தை தான் காமிக்குதுன்னு சொல்ல முடியும்.
மத்திய அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
ஒன்றிய அரசுடைய செயல்பாடு தொடர்ந்து தமிழகத்தை ஒரு புறக்கணிக்கிற ஒரு நடவடிக்கையை தான் அவங்க காமிக்குது. சமீபத்தில் அதனுடைய நம்ம நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்ல பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த அறிவிப்பும் கிடையாது. குறிப்பாக தமிழ்நாட்டுக்குரிய நிதி எதுவும் வழங்கப்படவில்லை. நீங்க 100 நாள் வேலை திட்டம், நம்ம பேரே 100 நாள் வேலை திட்டம்னு வச்சிருக்கிறோம். ஆனா நீங்க கிராமங்களுக்கு போனா 30 நாள் 40 நாள் கிடைக்கிறதே கஷ்டம். சாதாரண தாய்மார்கள், அதுவும் இங்க பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட்ஸ், பின்தங்கிய மாவட்டங்கள், நீங்க ராம்நாடு, புதுக்கோட்டை இந்த மாதிரி பின்தங்கிய மாவட்டங்கள்லாம் போகும்போது அங்க இருக்கிற ஜனங்க, குறிப்பா தாய்மார்கள் பொறுத்த வரைக்கும் அந்த மழை இல்லாத காலங்கள், கிட்டத்தட்ட வானம் பார்த்த பூமியா இருக்கிற இந்த மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வருஷத்துல 7, 8, 9 மாசம் இந்த 100 நாள் வேலை திட்டம் தான் நம்பி இருக்கிறாங்க. அங்கெல்லாம் சில கிராமங்களை பார்த்தீங்கன்னா 30 நாள் 40 நாள் கூட கிடைக்கிறது கிடையாது. அப்ப அந்த ஜனங்க வந்து எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகளை பார்த்து அவங்க கேட்கறாங்க, ஐயா வருஷத்துக்கு வருஷம் இந்த 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சிட்டே வருது, ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லும் போது இது ஒன்றிய அரசு, மோடி அரசு, அவங்க தான் இந்த திட்டத்தை அவங்க தீர்மானிக்கிறாங்க. வருஷம் வருஷம் அதோட நிதியை குறைச்சிட்டே வர்றாங்க. நாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தலைவர் வைகோவா சரி, நம்முடைய முதலமைச்சர் சரி, தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நாங்க சென்ற ஆண்டு திருச்சியில நாங்க இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு வந்து அந்த உரிய அங்கீகாரம், உரிய நிதியை ஒன்றிய அரசு கொடுக்கணும்னு சொல்லி நாங்க ஆர்ப்பாட்டம் வச்சு, என் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். நாடாளுமன்றத்தில் இதை பத்தி நாங்க பேசுறோம், எங்களை போன்ற எம்பிக்கள் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் போன வருஷம் 86,000 கோடி தான் அவங்க கொடுத்தாங்க. இந்த வருஷம் 100 நாள் வேலை திட்டத்துக்கு 86,000 கோடி. இதுல என்னன்னா இந்த வருஷம் பாக்கி 2024-25 பாக்கியே பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட மொத்தம் கிட்டத்தட்ட 10,000 கோடி வரைக்கும் நிலுவை வச்சிருக்கிறாங்க. நீங்க ஏற்கனவே பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவ்ல போயிட்டு இருக்கு. இப்போ போன வருஷம் கொடுத்த மாதிரி 86,000 கோடி கொடுக்கறது போதுமானது அல்ல.
ஒரு 100 நாள் வேலை திட்டம் நீங்க கொடுக்கணும்னா இந்தியா இந்த நிதிநிலை அறிக்கையில கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு மேல அவங்க ஒதுக்கணும். அதை விட்டுட்டு 86,000 கோடி வந்து ஒதுக்குறது வந்து பழையபடி வந்து பல கிராமங்களுக்கு இந்த மாதிரி வேலை கிடைக்காம தான் போகும். அது இல்லாம நம்முடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு கிட்டத்தட்ட 2152 கோடி இந்த 2024-25 சரி, போன வருஷம் 23-24 பொறுத்த வரைக்கும் 249 கோடி கொடுக்காம இருக்கிறாங்க. அது மாத்திரம் அதனால என்னன்னா நம்முடைய அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியறதில்ல. அரசு பள்ளிகளை பராமரிப்பு செலவு கூட இன்னைக்கு பணம் கிடையாது. பல்வேறு சிரமங்களுக்குள்ள நம்முடைய பள்ளி கல்வித்துறை இருக்கு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சரி, நம்முடைய முதலமைச்சரும் சரி, தொடர்ந்து இது சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்களே போன நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒன்றிய அரசு நம்முடைய பள்ளிக்கல்வி ஒன்றிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பத்தி பார்க்கும்போது அவர் ஒன்னே ஒன்று தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க மும்மொழி என்னைக்கு ஏத்துக்குவீங்களோ, ஹிந்தி என்னைக்கு ஏத்துக்குவீங்களோ, அன்னைக்கு தான் நாங்க இந்த சமக்ர சிக்ஷன் அபியானுக்கு உண்டான அந்த தமிழ்நாட்டுக்கு உண்டான நிதியை நாங்க கொடுப்போம்னு அப்பட்டமா பேசுறாரு அவர். அதனால என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்க வந்து எதுவுமே கொடுக்கறதுக்கு மனசு கிடையாது அவங்களுக்கு. நான் நாடாளுமன்றத்தில் பேசும்போது என்ன சொன்னேன், நான் இந்திய வரைபடத்துல தமிழ்நாடு இருக்கு, அது ஒண்ணுதான் தவிர இந்த பட்ஜெட்லயே கிடையாது. பிரதம மந்திரியும் சரி, நம்முடைய நிதியமைச்சர் மனசுலயும் தமிழ்நாடு கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன் நான். பிரதம மந்திரி வார்த்தைக்கு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்றாரு. ஒன்றுபட்ட முயற்சி ஒருங்கிணைந்த வளர்ச்சின்னு சொல்றாரு. அவர் எல்லா நீங்கள் டிவியில பார்த்திருப்பீங்க. நான் நாடாளுமன்றத்தில் பேசும்போது அதான் சொன்னேன் நான். ஒன்றுபட்ட முயற்சி இருக்கு இன்னைக்கு. இந்த ஜனங்க, இந்த நாடு, ஏன் எதிர்கட்சிகளோட கூட சேர்ந்து நிக்கிறோம் நாங்க. ஆனா ஒருங்கிணைந்த வளர்ச்சி, இன்க்ளூசிவ் குரோத் இருக்கானா? அது கிடையாது. என்னைக்கு அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சி இருக்கும்போது இருந்தாதான் நீங்க சொல்றீங்களா விக்சித் பாரத் விக்சித் பாரத் சொல்றீங்களே, 2047க்குள்ள அந்த வளர்ந்த நாடாக நீங்க வரணும், இந்தியா வரணும்னு நினைச்சீங்கன்னா அந்த விக்சித் பாரத் அடையணும்னா இந்த ஒருங்கிணைந்த ஒரு வளர்ச்சி இருந்தாதான் முடியும்னு சொல்லி நான் என்னோட பட்ஜெட்ல அன்னைக்கு நிதிநிலை அறிக்கை பத்தி நான் அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தேன். நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ரயில் திருச்சியா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் அறிவிப்பு எதுவும் கிடையாது. ஏற்கனவே சென்னையில் இருக்கிற ரெண்டாம் பாக மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு உண்டான நிதியை பொறுத்து கிட்டத்தட்ட 26,000 கோடி கொடுக்கல. பேரிடர் காலங்கள்ல 2023 அப்போ நமக்கு மிச்சாங் புயலும் சரி, தென் மாவட்டங்கள் இருக்கிற அந்த பிரச்சனைக்கு போது கிட்டத்தட்ட 37,906 கோடி நம்ம கேட்டிருந்தோம். ஒரு பைசா வரல. ஒரு கொடுத்தாங்க. உச்சநீதிமன்ற தலையீட்டுக்கு அப்புறம் 276 கோடி கொடுத்தாங்க. நம்ம கேட்டது 37,906, கொடுத்தது 276. நம்ம கேட்டதுல 1% கொடுக்கல. போன வருஷம் உங்களுக்கு தெரியும் ஃபெங்கல் புயல். ஃபெங்கல் புயல்னால நமக்கு தமிழ்நாடுடைய வட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கும் போது கிட்டத்தட்ட முதலமைச்சர் 6,675 கோடி கேட்டிருந்தார். இதுவரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. ஆனா பீகாருக்கு வந்து 11,500 கோடி நீங்க வெள்ள தடுப்பு நிவாரண நிதியா கொடுக்குறாங்க. பீகாருக்கு கொடுங்க, கொடுக்கற பத்தி ஆட்சேபம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஏன் நீங்க மறுக்கிறீங்க? பக்கத்துல உங்களுக்கு தெரியும், கேரளால வயநாடு நிலச்சரிவு நடக்கும் பொழுது கிட்டத்தட்ட அவங்க கேட்டிருக்க பணம் இது வரைக்கும் போய் சேரல அவங்க. அதனால பாஜக அல்லாத அரசுகள் இருக்கிற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் மாற்றாந்தான் பாய் மனப்பான்மையோட தான் இந்த ஒன்றிய அரசு செயல்படுது. ஒன்றிய அரசு பொறுத்த வரைக்கும் அவங்க போன தடவை பாண்டிச்சேரியை சேர்த்து 40ல 0 எடுத்தாங்க. இதே மனப்பான்மை தொடருமானால் அடுத்த வர சட்டமன்ற தேர்தலில் அவங்க 234 தொகுதியிலையும் சைவர் டெபாசிட் தான் போகும். உங்களுக்கு டெபாசிட் தான் போகும்.